ஒரு அமைதியான கிராமம். சிரித்த முகம், வெள்ளை குர்தா, இனிய வார்த்தைகள். ஆனால் கடைக்குள் ராகவ் ஒரு சூழ்ச்சியாளர். பாசி கல்லு, பழைய பொருட்கள், கலவையான பால். ஏழை மக்கள் பேசத் தயங்கினார்கள். பணக்காரனை யார் எதிர்க்க முடியும் என்றனர். அந்த சாம்பல் பணத்தால் ராகவ் தன் மகன் அமனை நகரத்திற்கு படிக்க அனுப்பினார். நீயும் என் மாதிரி வெற்றியடைய வேண்டும் என்றார். ஆனால் அமன் வேறுபட்டவன், நேர்மையானவன். ஒரு ஸ்டார்ட் அப்பில் சேர்ந்தார். விவசாயிகளுக்கு நேரடி விற்பனை வாய்ப்பு. அப்பா, இவங்க உண்மையா உதவுறாங்க. ராகவ் சிரித்தார். ஏழைக்கே உதவி, அதில் பணம் இல்ல. ஆனால் அமன் நம்பினார். கடினமாக உழைத்தார். ஒரு நாள் பெரிய முதலீட்டுக் கொள்கை வந்தது. அமன் மகிழ்ந்தார். நீண்ட காலம் கழித்து நான் ஒரு வீடு வாங்கப் போறேன் அப்பா. ஆனால் இரு வாரத்தில் எல்லாம் சிதைந்தது. சிஇஓ ஓடிவிட்டார். பணம் இல்லை. விவசாயிகள் காசு கூட இல்லாமல் தவித்தனர். நீயா எங்களை இங்கு கொண்டு வந்த என்று கிராமம் கேள்வி எழுப்பியது. அமன் அழுதபடி சொன்னார், என்னை ஏமாத்திட்டாங்க அப்பா. சிரிச்ச முகத்துடன் குத்துன மாதிரி இருக்கு. அந்த வார்த்தைகள் ராகவின் உள்ளத்தை பீத்தன. அந்த இரவு அவர் தவறுகளை கண்டார். அடுத்த நாள் மைக்குடன் மக்களிடம் நின்றார். நான் பொய்யாளி, நான் ஏமாற்றியவன். ஆனால் இன்றிலிருந்து மாற்றம் வரும். அவர் உண்மையாக இருந்தார். உண்மை தராசு, இலவச உணவு பொதிகள். அவர் மீண்டும் ஒரு நம்பிக்கையை கட்டியெழுப்பினார். மாதங்கள் கழித்து அவன் வீடு திரும்பினார். கிராமம் சிரித்தது. மகிழ்ச்சி பரவியது. நம்பிக்கை உயிர் பெற்றது. ராகவ் சொன்னார், உன்னால நான் உணர்ந்தேன், நான் பணத்தை இழக்கல, ஆனா என் மனதை இழந்திருந்தேன். நாம் செய்யும் நல்லவை, தீமைகள் எல்லாம் திரும்பி வரும். பொய் வலியாக, நன்மை நிம்மதியாக. இன்று ஒரு நல்ல முடிவே ஆயிரம் தவறுகளுக்கும் ஒரு தீர்வாக அமையும்.
இந்த உணர்வுபூர்வமான கதையை பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன? கீழே கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இப்படியான சக்தி வாய்ந்த கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.